ஒரு பொருளாதார அறிஞரா இதுக்கு அப்புறம் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இந்த GST விஷயங்கள்ல என்ன விஷயத்தை நிச்சயமா மாத்திக்கணும், அதை மாத்திக்கலைன்னா பெரிய அளவுல விளைவுகளை கொண்டு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு பையனும் ஒரு பொண்ணும் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இவர் இங்கேருந்து ஃபோனில், இவர் இங்கேருந்து அப்படியே ஒரு கிஸ் ப்ளோ பண்ணுறது, அந்த அம்மா ஒரு கிஸ் ப்ளோ பண்ணுது. ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் முடிச்சு ஃபோனை வச்சுட்டு போகிறான் பாருங்க, வாயா 250 ரூபா கொடுன்றான். ஏன்னா இதுக்கு 250 ரூபா? ஒரு கிஸ்ஸுக்கு இவ்வளோ ரூபா GST போட்டிருக்காங்க. நம்ம பார்த்தோம் அதை என்ன கம்பெனிகள் எப்படி செயல்படுதுன்னு சாம்சங் இஷ்யூவில் பார்த்தோம்.
ம்.
அப்போது இவங்க வருவாங்க, இவங்க நாட்டு சட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டு செயல்படுவாங்க. முதலீடு வேணுங்கிற ஆர்கியூமெண்ட்டு கதையாடலை முன் வச்சு நீங்கள் அவனை கூப்பிடுவீங்க.
ம்.
ஆனால் ஒரு தொழிலாளி உரிமைகளை பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஏன் சாம்சங் ஒர்க்கருடைய யூனியனை ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம்.
சட்டத்தில் இடம் இருக்குது. அப்போ அந்த முதலாளி நீங்கள் ஏதோ டீல் போட்டிருக்கீங்களான்ற கேள்வி இயல்பாக வரும்ல. அதுக்கு எக்ஸாம்ஷன்லாம் சொல்லி வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் கடன் வாங்குறாங்க. மக்களுடைய சேவிங்ஸ் இருக்கக்கூடிய வங்கிகள் இருந்தால் கடன் வாங்குறாங்க, அது திருப்பி கொடுக்கறதில்ல.
புரியுது.
அப்போ அது யார் கணக்கில் போடுவீங்க நீங்கள்?
Beyond Headlines நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராஜஸ்தான் மாநிலத்தில் கடந்த 21ஆம் தேதி 55வது GST council கூட்டம் நடைபெற்றிருக்க சூழலில் அது தொடர்பாக நம்மிடம் பேசுவதற்காக பொருளாதார அறிஞர் ஆத்திரேயா நம்முடன் இணைந்துள்ளார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். ராஜஸ்தான் மாநிலத்தில் 55வது GST council நடைபெற்று முடிஞ்சிருக்கு. அந்த கவுன்சில் நடைபெறதுக்கு முன்னாடியே பல விதமான யூகங்கள் இருந்தக்கூடிய சூழலில் கவுன்சில் முடிவு முடிஞ்சிருக்கு. நிறைய பரிந்துரைகளும் பண்ணியிருக்காங்க. ஒரு பொருளாதார அறிஞராக நீங்கள் வந்து அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த GST பிரச்சனையை GST என்று மட்டும் பார்க்க முடியாது. ஒரு நாட்டில் அரசுக்கு பல்வேறு திட்டங்களை அமலாக்கிறதுக்கு பணம் தேவைப்படுது. அப்போ அந்த வருமானத்தை எப்படி இந்த அரசு ஈட்டுகிறது என்ற கேள்வி வருது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எஸ்பெஷலி இந்த கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியும் கூட தாராளமய காலத்துலேயும் கூட பொதுவாக 91 சொல்லலாம், நீங்கள் அரசுக்கு வருமானம் ஈட்டுவதற்கு உண்மையிலேயே ஒரு உரிய வழி, ஏராளமான ஏழைகள் ஒரு விரல் விட்டு கூட பணக்காரர்கள் இருக்கிற நாட்டில் நீங்கள் பணக்காரங்க மேலே வரி போடணும், பெரும் பெரும் கம்பெனிகள் லாபத்து மேலே வரி போடணும்.
ம். ம்.
அப்படியே செய்கிறீங்க அப்படி சொன்னால் அதுக்கு பேர் நேர்முக வரி, கொடுக்கும் திறன் அடிப்படையில் போடப்படுகின்ற வரின்னு சொல்லுவோம் எக்கனாமிக்ஸில்.
ம்.
ஆனால் நம்ம ஊரில் என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிமார்களுக்கு சலுகைகளை கொடுத்துட்டு சாதாரண மக்களை தாளிக்கிற மாதிரி இந்த பொருட்கள், சரக்குகள், சேவைகள் மீது வரி போடுறாங்கல்ல. அப்போ இதை வாங்குறவங்க ஏழையாக இருந்தாலும் பணக்காரங்களும் ஒரே வரி விகிதம் தான்.
ம். ம்.
இப்போ நான் ஒரு பொருளை வாங்குறேன், நான் கொஞ்சம் வசதியான ஆள், ஏழை ஒருத்தர் வாங்குறாரு, அவருக்கு வந்து அந்த GST என்பது அவருடைய ஒட்டுமொத்த மாத வருமானத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க பகுதி ஆகிடும்.
புரியுது.
அப்போது இது இந்த முறையே தவறு.
ம்.
கூடிய வரைக்கும் செல்வந்தர்கள் மீதான வரிகளை, வருமானம் அதிகமாக இருக்கிறவங்க மீது வரிகளை நம்ம பிரதானமாக சார்ந்து இருக்கணும். ஏழை மக்கள் மீது போடக்கூடிய வரிகளை குறைக்கணும். அப்போ ஜிஎஸ்டிங்கிறதே வந்து எப்படி ஒன்று, இது மட்டும் இல்லை, ஜிஎஸ்டியில் இன்னும் பல விஷயங்கள் நம்ம பேச வேண்டியிருக்கு. ஒன்று, GST அமலுக்கு வந்த பிறகு ஒரு மாநில அரசுக்கு என்ன அதிகாரம் மிச்சம் இருக்குது?
ம். ம்.
அதாவது ஒரு 4 பொருட்கள், புகையில, சாராயம், பெட்ரோல், டீசல், இவை மீது மட்டும்தான் ஒரு மாநில அரசு வரி விகிதங்களை நிர்ணயிக்க முடியும்.
ம்.
மற்ற எல்லாமே எங்கே போயிடும்? GST கவுன்சிலுக்கு போயிடும். கவுன்சில் தானே எல்லா மாநிலமும் இருக்குமே. இல்லை, GST council என்பதில் ஆதிக்கம் செலுத்துவது ஒன்றிய அரசு. அப்போது ஒன்றிய அரசு தான் வந்து பெரும்பகுதி சரக்குகள் மீதான சேவை வரிகள் நிர்ணயிக்குது. அப்படின்னா மாநிலங்கள், இப்போ தமிழ்நாடு எடுத்துங்களேன், 8 கோடி ஜனங்க, ஒரே மொழி பேசுகிறவங்க, ஒரே பண்பாட்டு பின்னணி உள்ளவங்க.
ம். ம்.
இந்த ஒரு தேசிய இனம் தமிழகத்தில் ஒரு அரசு தேர்ந்தெடுத்திருக்குது, மாநில அரசு.
ம்.
ஆனால் அந்த அரசுக்கு வரி போடும் உரிமை கிடையாது அப்படின்னா என்ன கூத்தாக இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க.
அப்படின்னு.
அதாவது அடிப்படையிலே GST தவறான அணுகுமுறை. என்ன கேட்டிங்கன்னா அது தவறு. GST வந்து ரத்து பண்ணணும்னு என்ன கேட்டிங்கன்னா நான் சொல்வேன். சரி, யதார்த்தமாக அது சாத்தியமில்லை அப்படின்னு சொன்னால் கூட இந்த அரசு கடந்த சில ஆண்டுகள் குறிப்பாக ரொம்ப மாதம் மாதம் சாகிச்சு அறிவிக்குது. இந்த மாதம் 1.5 லட்சம் கோடி ரூபா, 1.5 லட்சம் கோடி ரூபா. அதை மக்களை நீங்கள் போட்டு தாளிக்கிறீங்க, அதை வந்து பெரிய விசேஷமாக கொண்டாடுறீங்க.
ம்.
இது எப்படி நியாயமாக இருக்க முடியும்?
ம்.
அப்போது GST பற்றிய ஒரு விமர்சன பார்வை தேவை ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் GST கொண்டு வந்து என்ன சொன்னீங்க? ஒரு நாடு ஒரு வரி. இப்போ தான் ஒரு நாடு ஒரு தேர்தல், ஒரு நாடு எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களே.
ம்.
நல்ல வேளை ஒரு நாடு ஒரே பாத்ரூம்னு சொல்லலை.
<laughs>
இது என்ன கூத்து பாருங்க. அதாவது ஒரு ஏகப்பட்ட வேறுபாடுகள் மாநிலங்களுக்கு இடையே இருக்குது. மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு பணம் கொடுக்கணும்னு அரசியல் சாசனத்தில் எழுதி வச்சுருக்கிறோம்.
இருக்கு. ஆமா.
அதெல்லாம் ஒரு மாதிரி ஓரந்தள்ளி விட்டு இந்த GST மூலமாக வசூல் பண்ணுறதே தொழிலாக ஒன்றிய அரசு வச்சுட்டு இருக்குது. செல்வந்தர்களுக்கு வரி பஜா கொடுத்துட்டே இருக்குது. வரி பஜா மட்டும் கொடுக்கல, அவங்க வங்கி அமைப்பில் வாங்கின கடனையே ரத்து பண்ணிக்கிட்டு இருக்குது.
ம்.
ஸோ இது ஒட்டு மொத்தமாக
இல்ல, அது வந்து அதுக்கு பேர் ரைட் ஆஃப்னு அப்படின்ற ஒரு டேர்மை வந்து ஆ.
ரைட் ஆஃப் தான். ரைட் ஆஃப் அவங்க கேட்டால் அந்த நிதியமைச்சர் என்ன சொல்லுவாங்கன்னா, ரைட் ஆஃப் நாங்கள் பண்ணலையே, புக்கில் இருக்குது அதெல்லாம், அதாவது புக்கில் இருக்குது, நாங்கள் எடுக்கலை.
ஆ. ம்.
ஆனால் இது வந்து நான் பர்ஃபார்மிங் அசெட்டில் போட்டுட்டோம். அதுலேருந்து எங்களுக்கு வட்டியும் வரல, முதலும் வரல. ஆகவே அப்படி போட்டுட்டோம். ஆனால் தொடர்ந்து வசூல் பண்ணுறதுக்கான முயற்சிகள் நாங்கள் எடுப்பதற்கு எந்த தடையும் இல்லை. தடை இருக்குன்னு யாராவது சொன்னாங்களா? பண்ண மாட்டீங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறோம். நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஏன்னா ஏற்கனவே செட்டில்மெண்ட் பண்ணிடுறாங்க. இந்த ரைட் ஆஃப் ஏன் சொல்கிறோன்னா, ஒரு கம்பெனி இருக்குது, அது கடன் திருப்ப முடியல, அப்போ வங்கி வந்து செட்டில்மெண்ட் போடுது.
ம். ம்.
சரி, நீங்கள் ஒரு 15% கொடுத்தா போதும்.
புரியுது.
அப்போது இன்னொரு முதலாளி வந்து என்ன பண்ணுறான்னா, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவன் அந்த கம்பெனியை வாங்கிடுறான் குறைவான விலையில். இப்படி ஒரு பெரிய தில்லுமுல்லு மோசடி நடக்குது நாட்டில். ஜனங்களுக்கு இன்னும் புரியலை. ஆகவே இது இது இந்த ஒட்டுமொத்த பொருளாதார சட்டகம், இந்த கொள்கைகள் சட்டகம் மாறினா தான் ஜனங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வு வரும். வேலையின்மை, வறுமை எல்லாமே நம்ம பார்க்குறோம்.
ம். புரியுது.
இப்போ GST என்பது இன்றைக்கு பெரும் சுமையாக சாதாரண உழைக்கும் மக்கள் மீது இருக்குது.
ம்.
இப்போ நீங்கள் இந்த கேரமல்
ம்.
popcorn பற்றி படிச்சிருப்பீங்க.
ஆமா, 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 ஆமா. நிச்சயமா.
அதாவது simple tax, one nation one டேக்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பொருளுக்கே வெவ்வேறு விதமான டேக்ஸ் போடுறான் பாருங்க.
புரியுது. புரியுது. ஆ. டாக்ஸ் போடுறாங்க.
ம்
சமீபத்தில கூட தமிழ்நாட்டுல வந்து ஒரு ரொம்ப சர்ச்சையாச்சு. ஜாம் வச்சா அதுக்கு ஒரு வரி, ஜாம் வைக்கலன்னா.
ம் அதான் நீ முதல் பெட்டை தனியாக கொடுத்துருப்பா, ஜாமான் தனியாக கொடுத்துருப்பான்ற ஜனங்க.
ஆ. ஆ.
அபத்தங்க. அதாவது நீங்கள் வந்து எளிமைப்படுத்தணும்னு சொல்லிட்டு எக்கச்சக்க சிக்கல்களை உருவாக்குறீங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த வெறி, பணம் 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 சேர்க்கணும், ஆனால் பணக்காரன்ட்ட வாங்கக்கூடாது.
புரியுது.
நீங்கள் வந்து ஜிஎஸ்டியை பற்றி பேசுவது என்பதை விட வரி கொள்கையை பற்றி பேசணும்.
புரியுது.
நேர்முக வரிகளுடைய பங்கு அதிகப்படுத்தப்பட வேண்டும்.
ம்.
ஜிஎஸ்டியினுடைய விகிதங்கள் பரவலாக குறைக்கப்பட வேண்டும். நான் கேட்குறேன், இந்த இவ்வளோ முடிவுகள் எடுத்திருக்காங்களே, என்ன முடிவு எடுக்கல அவங்க? இன்சூரன்ஸில் அவ்வளோ ஹை ரேட் இருக்கக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனால் அதுக்கான குரூப் ஆஃப் மினிஸ்டர் அதில் முடிவு எடுக்கலையா?
ம்.
அவனுக்கு கொஞ்சம் வருமானம் போகுதுன்னா எடுக்க மாட்டாங்க அந்த முடிவை.
புரியுது.
அப்போது அதான் இது அம்பலப்படுத்தணும், எக்ஸ்போஸ் பண்ணணும்.
புரியுது. சரி, இப்போ முக்கியமா இந்த இந்த GST ஆரம்பத்துலேருந்து வரக்கூடிய முக்கிய பிரச்சனை, இப்போ நீங்க கூட சொன்னீங்க, மாநிலத்துக்காக வந்து பவர் ரொம்ப கம்மியாயிடுதுன்னு.
ஆமாம்.
அது ரொம்ப முக்கியமா வந்து என்னன்னா, ஒவ்வொரு மாநிலங்களும் அதற்கான வரி வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மத்திய அரசாங்கம் எவ்வளோ பிடித்தாங்களோ அதில் ஒரு ஷேரை வந்து தரணும். அது ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் வெவ்வேறு விதமா இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. லைக் அவங்க என்ன கட்டுறாங்களோ அதை விட.
இல்லை, அதாவது அது வேறு இது வேறு. அதாவது ஜிஎஸ்டியை பொறுத்தவரையில் central GST, state GST, SC GST, சிஜிஎஸ்டின்னு இருக்குது.
ஆ.
அதுக்கு ஃபிக்ஸ்டு தான், ஈக்குவல். இப்போ நீங்கள் 12% உங்களுக்கு டேக்ஸ்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட் 6 எடுத்துக்கும், நீங்கள் உங்களுக்கு 6 வரும்.
ம்.
இன்னொன்று ஐஜிஎஸ்டின்னு இருக்குது, இன்டர்ஸ்டேட் டிராஃபிக்கில்.
ம்.
அதில் வந்து ஒன்றிய அரசுக்கு சில கூடுதலாக கிடைக்கிறது இருக்குது.
ம்.
பட் இந்த பகிர்வு என்பது அங்கீகரிக்கப்பட்ட சட்டத்தில் இருக்கிற பகிர்வு தான்.
ம்.
அதில் ஒன்றும் பெரிய தில்லுமுள்ளு பண்ண முடியாது. ஆனால் தில்லுமுள்ளு எங்கே பண்ண முடியும்னு சொன்னால், ஒன்றியத்துக்கும் மாநிலங்களுக்கும் இடையிலான ஒட்டுமொத்த ஒன்றிய அரசுடைய வரி வருமான பகிர்வு இருக்குது பாருங்கள்.
ம். ம்.
அது மாநிலங்கள் வசூல் பண்ணி கொடுக்குது, ஒன்றிய அரசு வசூல் பண்ணிக்குது, மொத்தமாக ஒரு பூல் இருக்குது சென்ட்ரல், அதுக்கு பேர் டிவிசிபிள் பூல், பகிர்வு செய்யப்படுகின்ற பூல்னு பேர்.
ஓகே.
அதில் ரூல் படி தான் கொடுக்கணும் மாநிலங்களுக்கு. இவங்க என்ன நிறைய ட்விஸ்ட் பண்ணிடுறாங்க. பிஜேபி ஆட்சி வந்த பிறகு 10 ஆண்டுகளில் மாநில அரசுகள் கொடுக்க வேண்டியது கொடுக்கப்படலை நிறைய இடத்துல. இப்போ கூட நம்ம பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து அந்த எஸ்சி எஸ்டி ஸ்காலர்ஷிப்பில் ஆரம்பித்து தொடர்ந்து இந்த போராட்டம் தொடருது.
இல்லை, இப்போ பிடித்த பணத்தை கொடுக்குறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? பகிர்வு அது அதுக்கான டிலே ஆகிறதுக்கான காரணம்?
கொடுக்கணும். அதாவது அது இப்போ இல்லை கேட்டால் என்ன சொல்லுவாங்க, எல்லா ரெசிப்ட்ஸும் வரல, எல்லா தரவுகளும் வரல, எல்லா தஸ்தாவேஜுகளும் வரல, மாநிலத்துக்கு ரிப்போர்ட் கேட்டிருக்கேன், ஏதாவது சொல்லுவாங்க. அது நான் வந்து ஒன்றிய அரசினுடைய சில திட்டக்குழு கமிட்டிகளில் இருந்தேன் 2006 அந்த அந்த பீரியடில், UPA 1 பீரியடில் கொஞ்சம் இடதுசாரிகள் அலோவ் பண்ணாங்க.
ம்.
அப்போவே நாங்கள் பார்ப்போம், அந்த மாதிரி ஒன்றிய அரசு பணத்தை ரிலீஸ் பண்ணுறது இல்லையா மற்றதுலையோ ரொம்ப டிலே பண்ணுவாங்க.
ம்.
சில மாநில அரசுகளும் ஒழுங்காக கணக்கு கொடுக்க மாட்டாங்க. அது ஊருக்கு நீங்கள் பீகார் மாதிரி ஊரில் அவங்க கணக்கு வச்சுருப்பான்,
புரியுது.
ஆதித்யநாத் ஒரு கணக்கு வச்சுருப்பான். ஸோ நம்ம கேரளா மாதிரி தமிழ்நாடு மாதிரி கரெக்டாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஆனால் நமக்கும் ஒரு பெரிய நெருக்கடி அவங்க ஏற்படுத்துகிறாங்க. இப்போது தென் மாநிலங்களை அவங்களுக்கு பிடிக்கல அப்படி ஒன்று நடந்துருக்குது ஒரு பக்கம்.
இப்போ இந்த கவுன்சிலில் மிக முக்கியமானதாக வந்து இப்போ நம்ம வண்டி வாங்குவோம், வண்டியை திருப்பி ரெண்டாவது செகண்ட் ஹேண்டில் விற்போம்.
ஒருவேளை
அதுக்கான ஒரு GST போட்டிருந்தாங்க. 12% 18% வந்து உயர்த்திருக்கதா வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. இது எப்படி சார் பார்க்குறது?
அதான் அதாவது செகண்ட் சேல்ஸ் நீங்கள் வந்து வாங்கிட்டீங்க, இப்போ அதை விற்க போகிறீங்க, எதுக்கு வரி போடுறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லைங்க.
ஆ. ம்.
அதை நாங்கள் ஒரு நீங்கள் மீம்ஸ்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சமூக ஊடகங்களில்.
ம். ம்.
நம்ம நண்பர்கள் ஒரு மீம்ஸ் போட்டிருந்தாங்க. ஒரு பையனும் ஒரு பொண்ணும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இவர் இங்கேருந்து ஃபோனில், இவர் இங்கேருந்து அப்படியே ஒரு கிஸ் ப்ளோ பண்ணுறாரு, அந்த அம்மா ஒரு கிஸ் ப்ளோ பண்ணுது. ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கான். இவன் முடிச்சு ஃபோனை வச்சுட்டு போகிறான் பாருங்க, வாயா 250 ரூபா கொடுன்றான். ஏன்னா இதுக்கு 250 ரூபா, ஒரு கிஸ்ஸுக்கு இவ்வளோ ரூபா GST போட்டிருக்காங்க அப்படின்றான்.
ம். ஆ.
அந்த மாதிரி ஒரு விவஸ்தையே இல்லாமல் GST போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை எதிர்த்து ஒரு பெரிய மாநிலங்கள் ஒன்றிணைந்து போராட வேண்டும்.
இப்போ இந்த GST கவுன்சிலில் இந்த பிரச்சனையெல்லாம் வராதா சார்? GST council என்ன இதெல்லாம் பேச மாட்டாங்களா?
வரும் வரும் வரும். அதான் எப்படி பண்ணுறாங்கன்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா GST கவுன்சிலில் ஒரு பிரச்சனை எடுக்கப்பட்டால் அது ரிசால்வ் ஆகல, தீர்வடையலைன்னா ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் கொடுக்குறாங்க.
ஆ. ம்.
இப்போ GOM தான் சில பரிந்துரைகளை செஞ்சுருக்குது. ஆனால் GOM insurance பற்றி பரிந்துரை செய்யலை.
ம்.
முக்கியமான இஷ்யூ அது. 18% நீங்கள் 14%லாம் போட்டிங்கன்னா வயசானவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, சீனியர் சிட்டிசன் என்ன பண்ணுவாங்க, மற்றவங்க வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? ஆகவே முறை, அதாவது இது வந்து GST council என்பது கவுன்சில் என்ற பெயர் இருந்தாலும் நடைமுறையில் ஒன்றிய அரசு கையில் தான் அது இருக்குது.
ம். ம்.
அதனால் பல முடிவுகளை மாநிலங்கள், பல மாநில அரசுகள் வலியுறுத்தினா கூட அதை வந்து தப்பிக்கிறதுக்கு கவுன்சிலுக்கு அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு அனுப்பிச்சிடுறாங்க அவங்க.
புரியுது.
அது குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸுக்கு அனுப்பிச்சிடுறோம்னு அனுப்பிச்சிடுறாங்க. அதான் நடந்துட்டு இருக்குது.
சார் இப்போ வந்து சமீபத்தில் வந்து RBI வந்து ஒரு ஒரு தகவலை வந்து மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு. மக்களின் உள்நாட்டு சேவை வந்து ஒரு 5% வந்து கம்மியாயிருச்சு அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை வந்து சேவிங் ரேட்
சேவிங் ரேட், ஜனங்க வருமானத்தில் அவங்க சேவ் பண்ணுற விகிதம் என்பது 5% கீழே போயிடுச்சு.
கீழே போயிடுச்சு.
அது
அது எப்படி சார் ஆக்சுவலாக அது என்ன? அது
அதாவது இதுக்கான தரவுகள் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டுங்க. அதாவது ஒன்று, இப்போது நுகர்வோர் செலவு பற்றிய ஆய்வுகள் மேற்கொள்கிறாங்க.
ம்.
வங்கிகளில் சேவிங்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதை ஸ்டடி பண்ணலாம். அப்போ பீப்புள் சேவிங்ஸ், நம்ம நாட்டில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் சிஸ்டம் இருக்குது.
புரியுது.
ஸோ அந்த சேவிங்ஸ் ஒட்டுமொத்த வருமானத்தில் எவ்வளோ சேவ் பண்ணுறாங்க மக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ஹவுஸ் ஹோல்ட் சேவிங்னு சொல்லுவாங்க.
ம்.
கார்ப்பரேட் சேவிங் இருக்குது, கவர்மெண்ட் சேவிங் இருக்குது, ஹவுஸ் ஹோல்ட் சேவிங், 3 பகுதி இருக்குது. கார்ப்பரேட்ஸுக்கு நிறைய லாபம் குவிஞ்சிக்கிட்டு இருக்குது இந்த 10 ஆண்டில், குறிப்பாக முன்னாடியும் கூட, முந்தைய ஆட்சியிலையும் கூட.
ம்.
இவங்க நிறைய சேவ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறதாக ஒரு நம்பிக்கை.
ம்.
பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது அடுத்த கேள்வி. ஆனால் சாதாரண மக்களுக்கு வந்து வருமானம் ரொம்ப குறைஞ்சி போச்சு.
புரியுது.
உங்கள் கொள்கைகள் வந்து ஏழை மக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுக்கல, விவசாயிகளுக்கு வருமானத்தை உறுதிப்படுத்தலை. ஆகவே அவர்களுடைய நுகர்வு என்பது பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ அவங்க வந்து குறைந்த வருமானத்தில் நுகர்வு கொஞ்சம் குறைச்சிட்டா கூட சேவிங்ஸும் குறையும், ரெண்டுமே குறையும்.
ம்.
அப்போ அப்படிப்பட்ட குறைவு தான் இப்போ நம்ம பார்க்குறோம். ஆனால் இது வந்து ஹவுஸ் ஹோல்ட் சேவிங்ஸ் அதிகரிக்கணும்னு சொன்னால் ஹவுஸ் ஹோல்ட்லேயே வருமானம் அதிகரிக்கணும்ல.
ம்.
நீங்கள் வந்து ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய மக்களுக்கு மட்டும் வருமானம் அதிகரிக்குது, பெரும்பகுதி மக்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குது. இப்போ கூட தமிழக முதல்வர் அமெரிக்கா போனார், பேசினார், கம்பெனிகளாக வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பார்த்தோம் அந்த என்ன கம்பெனிகள் எப்படி செயல்படுதுன்னு சாம்சங் இஷ்யூவில் பார்த்தோம்.
ம்.
அப்போது இவங்க வருவாங்க, இவங்க நாட்டு சட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டு செயல்படுவாங்க. முதலீடு வேணுங்கிற ஆர்கியூமெண்ட்டு கதையாடதை முன் வச்சு நீங்கள் அவனை கூப்பிடுவீங்க.
ம்.
ஆனால் தொழிலாளி உரிமைகளை பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னால், இவ்வளவு முதலீடுகளுக்கு சலுகைகள் கொடுத்தும் கூட ஏன் வேலையின்மை இவ்வளோ அதிகமாக இருக்குது? நீங்கள் இப்போ கூட அவர் கூட ஃபிகர்லாம் கொடுத்தாரு, நான் கணக்கு போட்டு பார்த்தேன்.
ம்.
1 கோடி ரூபா முதலீடு பண்ணால் ஒரு ஆளுக்கு வேலை. அப்போ எப்போ அதை கொஞ்சம் எப்போ குளிக்கிறதுங்கிற கேள்வி வருதுல்ல.
ம். புரியுது.
அப்போ இந்த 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 வேலை வாய்ப்பை உருவாக்குவது என்பது வெறும் அந்நிய முதலீடுகளை ஈர்ப்பது என்ற பிரச்சனை மட்டுமல்ல, கிராமப்புறங்களில் சிறு குறு விவசாயிகளை பாதுகாத்து கிராமப்புற தொழில்களை ஊக்குவிப்பது, நிலச்சீர்திருத்தம் மேற்கொண்டு எல்லா கிராம குடும்பங்களுக்கும் ஒரு சொந்தமாக சாகுபடி செய்கிறதுக்கு 1 ஏக்கர் நிலமாவது இருக்கணும்.
ம்.
அப்போ தான் அவங்க பொழைச்சிக்க முடியும். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு நிலமே இல்லை. அப்போது என்ன கிடைக்கிறதோ கூலியோ அதில் போய் வேலை செய்ய வேண்டியிருக்கு.
ம்.
விவசாய தொழிலாளிக்கு நாங்கள் இப்போ ஆய்வு பண்ணோம் தமிழ்நாட்டில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, விவசாய சங்கத்திலேருந்து.
ம்.
ஒரு நாளைக்கு 300 ரூபா கூலி என்பதே அரிதாக இருக்கும்.
புரியுது.
ஒரு நேரத்தில் ஒருத்தருக்கு 600 700 கிடைக்கலாம். பட் சராசரியாக பார்த்தீங்கன்னா அவனுக்கு வருஷத்தில் வந்து வேலை கிடைக்கிற நாட்டில் ஒரு 120 130 தான் இருக்குது. மிச்ச நாட்களில் அவனுக்கு வேலை கிடைக்கல, தேடுறான், போகிறான் மார்க்கெட்டுக்கு, பஸ் ஸ்டாண்டில் நிற்பான், அங்கே நிற்பான், கிடைக்காது. ஸோ கிடைச்ச நாட்கள்லையும் இவ்வளோ கம்மி கூலி கிடைச்சா இவங்க எப்படி உயிர் வாழ முடியும்? அப்போது கூலி உயர வேண்டும், வேலை பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும், வேலை வாய்ப்புகள் விரிவுபடுத்தப்பட வேண்டும். அந்த பாதையில் பயணித்தால் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். விவசாயிகளுடைய நலன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். நீங்கள் இந்த நாட்டில் என்ன பண்ணிட்டீங்க, பிரதமரும் நிதியமைச்சரும் நாட்டில் செல்வங்களை உருவாக்குவது யார் அப்படின்னு அவங்களே ஒரு கேள்வி கேட்டு கார்பரேட்டுகள் தான் ஒரு விடையை வேறு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
கார்பரேட்டில் உருவாங்க. நீங்கள் வந்து கம்பெனி பூரா மூடினீங்கல்ல கொரோனாவில், என்ன உருவாச்சு? அப்போ என்ன உற்பத்தி ஆச்சு? உழைப்பு இல்லாமல் உற்பத்தி இல்லை. அப்போ இந்த உழைப்பாளி மக்களுக்கு போக வேண்டியதை நீங்கள் வந்து கொடுக்க மறுத்தால் நிச்சயமாக சேமிப்பு வீதம் குறையும், நாட்டில் கிராக்கி இருக்காது, நீங்கள் விற்க நினைக்கிற பொருளை விற்க முடியாது. அதனால தான் நீங்கள் வந்து வெளிநாட்டு சந்தைகளை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க.
புரியுது.
அதுதான் நிலைமை. இப்போ
சார், இப்போ நீங்கள் ஒன்று சொன்னீங்க வந்து ஒரு கூலியை உயர்த்தணும். எப்படி வந்து பொருளாதாரத்தில் நிறைய மாற்றம் வருதோ அதுக்கேற்ற மாதிரி கூலியை உயர்த்தணும். நீங்கள் இப்போது குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்ற ஒரு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க, பண்ணுறாங்க.
இருக்குது, சட்டம் இருக்குது, சட்டம் இருக்குது.
பட் ஆனால் இப்போது ஒவ்வொரு 3 மாதத்துக்கும் 6 மாதத்துக்கும் ஒரு தடவை பொருளாதாரத்தில் பல்வேறு விஷயங்கள் ஏறுது. அந்த மாதிரியான விளைவுகள் வரப்போ இந்த குறைந்தபட்ச ஊதியம் அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து எப்படி அவங்க ரெகுலேட் பண்ணணும், எவ்வளோ டைம் ஃப்ரேமில் ரெகுலேட் பண்ணணும்? ஏன்னா இது வந்து உங்களுக்கு 3 மாதம் 6 மாதத்துல ஆகுது.
அதான் இல்லை, அது டைம் எடுப்பாங்க. அதாவது ஒரு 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 விலைவாசி புள்ளி இவ்வளவு அதிகரிச்சா தான் ஒரு ஸ்லாப் அப்படிங்கிற மாதிரி ஆர்கனைஸ் செக்டர் எம்ப்ளாயீஸுக்கு டிஎன்எஸ் அலோன்ஸ் வாங்குறவங்களுக்கு அப்படி இருக்குது.
இருக்கு, புரியுது.
பட் பெரும்பகுதி தொழிலாளிக்கு டிஎன்எஸ் அலோன்ஸும் கிடையாது.
ஆ.
அதில் அவங்க வந்து என்ன கிடைக்குதோ அது எதை பொறுத்து இருக்குது? வேலை வாய்ப்பு பொறுத்து இருக்குது. வேலை வாய்ப்பே இல்லைன்னா கிடைக்கிற கூலிக்கு வேலைக்கு போவோம், சாப்பிடணும்ல, வாழ.
ம். இப்போ அன்ஆர்கனைஸ்டில் இருக்கவங்களுக்கு
ஆமாம், அன்ஆர்கனைஸ் மட்டும் இல்லை, அன்ஆர்கனைஸில் வந்து இப்போது நீங்கள் பெரிய பெரிய கம்பெனிகளில் இருக்க பாருங்கள், ஹெச்ஆர் அதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க பாருங்க, அவனும் அன்ஆர்கனைஸ் தான். ஏன் ஓடுற வரைக்கும் நல்ல காசு கிடைக்கும் அவனுக்கு.
புரியுது.
ஆனால் ஜிக் ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஜொமோட்டோ அதுவா அந்த மாதிரி இன்னொன்று 4 பேரில் நம்ம ஸ்விக்கி, ஜொமேட்டோ அந்த மாதிரி கிக் தளத்தில் உரியாக ஒர்க் பண்ணுறாங்க.
ம். ஸ்விக்கி, ஜொமேட்டோ நிறைய கம்பெனிகள்.
எந்த பாதுகாப்பும் கிடையாது அவங்களுக்கு.
சார், இப்போ வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நாடு முழுவதுமே பல நேரத்தில் வந்து லே ஆஃப் பண்ணிட்டு கம்பெனியில் நிறைய லே ஆஃப்ஸஸ் நடக்குது.
ஆமாம்,
அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களால் ரன் பண்ண முடியல, அதன் அடிப்படையில் லே ஆஃப் பண்ணுறோன்றது. ஒரு பக்கம் வந்து அரசாங்கங்கள் பல முதலீடுகளை ஈர்த்து வந்து பெரிய பெரிய கம்பெனியை நடத்தி இத்தனை பேருக்கு வேலை தருவோம்னு சொன்னாலும், அது ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரியான லே ஆஃப் விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இது பொருளாதாரத்தில் என்ன மாதிரியான விஷயத்தை இம்பேக்ட் பண்ணும்?
இல்லை அதில் என்ன நியாயம்னு பார்க்கணும் நம்ம. அதாவது ஒரு கம்பெனி வந்து முதலீடு செய்ய போகுது, இவ்வளோ பணியிடங்கள் உருவாக்க போகுது என்ற நம்பிக்கையில் நீங்கள் அவனுக்கு வந்து நிறைய சலுகைகள் கொடுக்குறீங்க.
ம்.
மின்சாரம், தண்ணீர், இடம், கிட்டத்தட்ட மக்களுடைய நிலங்களை எடுத்து அவங்களுக்கு இப்போது சட்டமே கொண்டிருக்கீங்க, ஒருங்கிணைந்த நிலம் கையகப்படுத்தும் சட்டம்னு சொல்லி.
புரியுது,
அதில் வந்து விவசாய நிலத்தை தேவைப்பட்டால் அரசு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுலாம் ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்குது. அதனால் இது ரொம்ப அபாயகரமான ஒரு நகர்வு.
புரியுது.
நீங்கள் வந்து கம்பெனிகளை முதலீடுகளை ஈர்ப்பது என்ற பெயரில் சாதாரண மக்களுடைய நலன்களை புறக்கணிப்பது என்பது நீண்ட காலத்தில் அது சரியான அணுகுமுறையாக இருக்க முடியாது. அப்போ நம்ம கொள்கையை, மாற்றுக் கொள்கையை என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னு சொன்னால், எஸ், நீங்கள் அந்நிய முதலீடு வரட்டும், யாரும் வேண்டாம்னு சொல்லலை. பட் ஒரு அந்நிய முதலீடு இங்கே வந்தாலும் அவங்க நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை பின்பற்றணும். நான் கேட்குறேன், இன்னி வரைக்கும் ஏன் சாம்சங் ஒர்க்கருடைய யூனியனை ரிஜிஸ்டர் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம்.
சட்டத்தில் இடம் இருக்குது. அப்போ அந்த முதலாளிட்டு நீங்கள் ஏதோ டீல் போட்டிருக்கீங்களான்ற கேள்வி இயல்பாக வரும்ல. அது தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, நாடு பூரா வரும்.
புரியுது.
இதெல்லாம் வந்து ஒரு 1-2 விதிவிலக்காக இடதுசாரிகள் ஆளக்கூடிய கேரளத்தில் நீங்கள் தைரியமாக ஒரு முடிவு எடுக்க முடியும். பட் எல்லா மாநிலங்கள்லையுமே இன்றைக்கி மாநிலங்களுக்கிடையே போட்டி வந்துருச்சு. எப்படியாவது இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லி அது வெளிநாட்டுக்கு போய் நிறைய கன்செஷன் கொடுத்து வர்றாங்க. வந்து நீங்கள் இது புதுசு இல்லை. சாம்சங் பற்றி இப்போ பேசுகிறீங்க, நோக்கியா என்ன பண்ணிச்சு, ஃபோர்டு என்ன பண்ணிச்சு, இப்போ திரும்பி ஃபோர்டை நான் கொண்டுறோன்னு வேறு அவங்க பேசுகிறாங்க.
ம். ஃபாஸ்கான்.
அப்போது நிறைய ஃபாக்ஸ்கான் சொன்னீங்க, நிறைய கம்பெனிகள் வந்து அந்த ஒரு 5 ஆண்டுகள் விண்டோவில் சலுகையெல்லாம் பெற்றுக்கொண்டு பிறகு நவுந்துடுறாங்க. இங்கேருந்து நவுந்துட்டு தமிழ்நாட்டில் வேறு எங்கேயாவது போய், இந்தியாவில் எங்கேயாவது போய் வச்சிடுறான், உங்களுக்கு தெரிய கூட வராது.
புரியுது.
அது புதுசல்ல. இது எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன்ஸ்னு 70களின் ஆரம்பத்தில் ஆரம்பித்த விஷயம் அது. அப்போ ஒரு 4-5 எக்ஸ்போர்ட் சென்டர் தான் வந்துச்சு.
புரியுது.
அப்போவே இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தோம், ஐயா இங்கே ஒன்று கம்பெனி வைக்கிறேன், இங்கே எல்லா சலுகையும் பெற்றுக்கொள்கிற, அப்புறம் பூட்டிட்டு போயிடுற, நீ இன்னொரு இடத்துல போய் அதே சலுகையை பெறுகிற, எப்படி சரியாக இருக்கும்னுலாம் சொல்லியிருந்தோம்.
புரியுது.
என்ன அவங்க கை ஓங்கியிருக்கு.
சரி, இறுதியான ஒரு கேள்வி.
ம்
இப்போது GST வந்துருச்சு. இனிமேலும் GST council நடக்க தான் போகுது. இந்த மாதிரியான பல்வேறு மாற்றங்களை தான் கொண்டு வர போகிறாங்க.
ம்
ஒரு பொருளாதார அறிஞராக இதுக்கு அப்புறம் அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இந்த GST விஷயங்களில் என்ன விஷயத்தை நிச்சயமாக மாற்றிக்கணும், அதை மாற்றிக்கலைன்னா பெரிய அளவில் விளைவுகளை கொண்டு வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எதையாவது கொள்கை ரீதியாக.
இல்லை, அதாவது அத்தியாவசிய பண்டங்கள் மீது GST போடக்கூடாது.
ம்.
சாதாரண மக்களுக்கு வந்து அவங்களுடைய மொத்த வருமானத்தில் இந்த மாதிரி GST போட்டாச்சுன்னா அவங்களுடைய நுகர்வு பாதிக்கப்படும்.
புரியுது.
அப்போ உணவு, உறைவிடம், இது போன்ற அடிப்படை தேவைகளில் வந்து நீங்கள் GST கொண்டுறக்கூடாது. இங்கே ஒரு ஆடம்பர பொருள், பணக்காரங்க மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பொருள், அல்லது ஒரு middle class upper middle class பண்ணுறாங்க, நீங்கள் வரி போடுங்க.
ம்.
ஆனால் அதுவுமே ரெண்டாம் பட்சமாக தான் யோசிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், நீங்கள் கார்ப்பரேட் செக்டருடைய ப்ராஃபிட்ஸை டேக்ஸ் பண்ணணும்.
ம்.
பெரும் கம்பெனிகள் ஈட்டுகின்ற மொத்த வரி பணம், ஏன்னா அந்த வரி பணத்துலேயே அவங்க வந்து நிறைய சலுகையெல்லாம் பெற்றுறாங்க. அதுக்கு ஒரு விலக்கு எக்ஸாம்ஷன்லாம் சொல்லி வாங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் கடன் வாங்குறாங்க. மக்களுடைய சேவிங்ஸ் இருக்கக்கூடிய வங்கிகள் இருந்தால் அவங்க கடன் வாங்குறாங்க, அது திருப்பி கொடுக்கறதில்ல.
புரியுது.
அப்போ அது யார் கணக்கில் போடுவீங்க நீங்கள்? அந்த காலத்தில் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது காந்தி கணக்குன்னு பேசுவோம். அந்த வார்த்தை இப்போ இருக்கான்னு தெரியாது எனக்கு பொது வழக்கில்.
ம்.
அதாவது திருட்டுத்தனம் பண்ணுறாங்க இவங்கன்னு அர்த்தம்.
எஸ்.
அப்படி ஸோ நம்ம அரசு கொள்கைகளில் அடிப்படை மாற்றங்கள் தேவை. சாதாரண மக்களை சார்ந்த விவசாயிகளை, உழைப்பாளி மக்களை பாதுகாக்கின்ற, வேலை வாய்ப்பை விரிவுபடுத்துகின்ற சுற்றுச்சூழலையும் பாதிக்காத ஒரு பாதையில் நம்ம பயணிக்கணும்.
அப்படின்றது
அதுக்கு வந்து மக்கள் விழிப்புணர்வு பெற்றால் தான் அது நடக்கும். நான் நீங்களும் பேசி நடக்க போகிறதில்ல. அதான் என்னுடைய கருத்து.
புரியுது. நிச்சயமா பல்வேறு விஷயங்களை எங்களுடன் சேர்ந்து பகிர்ந்ததற்கு நன்றி. நிச்சயமா வேறொரு தளத்துல வேறொரு தலைப்புல சந்திப்போம். நன்றி.